அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது விநாயகர் ஏன் கணநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்களாகிய நாம் நம்முடைய துன்பங்களை போக்க அவரிடம் வேண்டும் பொழுது அதன் கணங்களை பாரங்களை அவர் முன் இறக்கி வைக்கும் பொழுது கணப்பொழுதில் அதை நீக்கி வெகு இலகுவாக அதை போக்கி விடுவார். அதனால்தான் அவர் கணநாதர் என்று அழைக்கப்படுகிறார். சரி, நம்முடைய துன்பங்களை மட்டுமா, முருகனுடைய துன்பங்களையும் ஒரு கட்டத்தில் போக்கினார். அது ஒரு சுவையான கதை. முருகன் வள்ளியை மணக்க இப்பூ உலகில் திருவிளையாடல் பூண்டு நாடகம் நடத்தி கொண்டிருந்தார். பல்வேறு விளையாட்டுகள் வள்ளியிடம் விளையாடி கொண்டிருந்தார். முதியவர் வேடத்தில் வந்து, வேடவன் வேடத்தில் வந்து, இப்படி பல வேடங்களில் திருவிளையாடல் பூண்டு வந்தார். இறுதியாக வள்ளியும் இணங்க மறுத்ததால் தன் அண்ணனான கணநாதரை நினைக்க கணப்பொழுதில் யானை வடிவில் தோன்ற வள்ளியும் பயத்தில் முருகனை அணைக்க இருவர்களுக்குள்ளும் காதல் மலர்ந்து அதன் மூலமாக இருவரும் மணந்தார்கள் என்பது வரலாற்று கதை. இதற்குள் ஒரு அருமையான தத்துவம் அடங்கியிருக்குங்க. ஜீவாத்மா பரமாத்மாவை நெருங்கும் பொழுது அங்கே ஓம் என்னும் மந்திர உபதேசம் நிகழும். ஓம்காரத்தின் வடிவம் யாரு? விநாயகர் தான். அப்போ பாருங்க, வள்ளி ஆகிய ஜீவாத்மா பரமாத்மாவாகிய முருகனை நெருங்கும் பொழுது அங்கே ஓம்காரத்தின் வடிவமாக விநாயகர் முன்னிலையில் அது நடந்தேறியது. இது போல பல அற்புத தகவல்கள் ஆன்மீகத்தில் உள்ளன. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஓம் விக்னேஸ்வராய நமக. விநாயகரை வழிபடுவோம், வினைகள் தீர்ப்போம். கணபதியை வழிபடுவோம், கவலைகள் மறப்போம். நன்றி, வணக்கம்.